sani peyarchi 2024 பற்றிய இந்த சிறப்பு கட்டுரையின் மூலம் 2024ஆம் ஆண்டு 12 ராசிகளிலும் சனியின் பெயர்ச்சி என்ன பலனைத் தரும்? 2024ஆம் ஆண்டு சனி தனது ராசியை மாற்றாது, ஆனால் 12 ராசிகளுக்கும் வெவ்வேறு பலன்களை ஏற்படுத்தும் நிலையில் மாற்றம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு sani peyarchi சாதகமாக அமையப் போகிறதா அல்லது சில தடைகளை சந்திக்க நேரிடுமா என்பதை இந்த கட்டுரையில் தெரிந்து கொள்ளலாம். 2024ஆம் ஆண்டில் சனி கும்பத்தில் இருக்கும். இந்த ஆண்டு அது வேறு எந்த ராசியிலும் பெயர்ச்சிக்காது. ஆனால் இந்த ஆண்டு சனியின் வக்ர மற்றும் மார்கி இயக்கத்தின் அடிப்படையில் 12 ராசிகள் பாதிக்கப்படும். 2024ஆம் ஆண்டில் சனி தனது சொந்த ராசியான கும்பத்தில் அஸ்தமிக்கும் மற்றும் உதயமாகும். இந்த நேரத்தில் எதிர்மறை மற்றும் சாதகமான முடிவுகள் இரண்டும் காணப்படுகின்றன. இந்த கணிப்பு சந்திரன் ராசியை அடிப்படையாகக் கொண்டது மற்றும் ஜாதகத்தில் சனியின் நிலையை அறிந்த பிறகு இன்னும் துல்லியமாக கணிக்க முடியும். சனி அர்ப்பணிப்பை குறிக்கிறது மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் கடுமையான நடவடிக்கைகளின் கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் ஒழுக்கமாக இருக்க கற்றுக்கொள்கிறார் மற்றும் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட இந்த குணங்களின் காரணமாக அது நபர் தனது வாழ்க்கையின் இலக்குகளை அடைய உதவுகிறது. sani peyarchi 2024 இன் படி சனியின் செல்வாக்கின் கீழ் ஒரு நபர் சரியான நேரத்தில் மற்றும் நியாயமானவராக மாறுகிறார். சனி ஒரு ஆசிரியராக நமக்கு மதிப்புமிக்க வாழ்க்கைப் பாடங்களை தருகிறார் மற்றும் நமக்குள் ஆற்றலை புகுத்துகிறார். இதனுடன் இந்த ஆற்றலை சரியான திசையில் பயன்படுத்தவும் கற்பிக்கிறார்கள். ஒரு நபர் இந்த ஆற்றலை சரியாக பயன்படுத்தினால் அவர் நல்ல பலனைப் பெறுகிறார். அதே சமயம் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட சக்தியை தவறான திசையில் பயன்படுத்தினால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் தனது இலக்குகளை அடைவதில் உறுதியாக இருக்கிறார் மற்றும் நீதியை மதிக்கிறார். கும்ப ராசியில் சனி பெயர்ச்சி தொழில், வேலை, திருமணம், காதல் வாழ்க்கை, குழந்தைகள், கல்வி மற்றும் ஆரோக்கியம் போன்ற வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை பாதிக்கும். 2024ஆம் ஆண்டில் சனியின் இயக்கத்தில் பல மாற்றங்கள் இருக்கும். சனி ஜூன் 29, 2024 முதல் நவம்பர் 15, 2024 வரை வக்ர நிலையில் இருக்கும். சனி பிப்ரவரி 11, 2024 முதல் மார்ச் 18, 2024 வரை அஸ்தம் நிலையில் இருக்கும். மார்ச் 18, 2024 அன்று சனி உதயமாகும். விருச்சிகம். விருச்சிக ராசியில் 3 மற்றும் 4ஆம் வீடுகளுக்கு அதிபதியான சனி 4ஆம் வீட்டில் கும்ப ராசியில் இருப்பார். விருச்சிக ராசியினருக்கு சனி சராசரி செல்வாக்கும் 4ஆம் வீடு சுக வீடாகவும் இருப்பதால் சனி இந்த வீட்டில் இருப்பதால் கால், இடுப்பு வலி போன்ற உடல்நலக் கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மே 20, 24க்குப் பிறகு இந்த பெயர்ச்சியின் போது நீங்கள் தோல்வியைச் சந்திக்கலாம். மறுபுறம், நீங்கள் கடனுக்கு விண்ணப்பித்திருந்தால் உங்கள் விண்ணப்பம் அங்கீகரிக்கப்படும். இதன் காரணமாக நீங்கள் திடீர் பண பலன்களைப் பெறுவீர்கள்.
இந்த நேரத்தில் உங்கள் கடன் ஒப்புதல் பெற அதிக வாய்ப்புகள் உள்ளன. இந்த பெயர்ச்சியின் போது உங்களுக்கு லாபம் கிடைப்பதில் தாமதங்கள் மற்றும் தடைகள் இருக்கலாம். ஆனால் மே 2024க்குப் பிறகு பணத்தின் அடிப்படையில் உங்கள் நிலைமை மேம்படும். உங்கள் உறவுகளும் மேம்படத் தொடங்கும் மற்றும் நீங்கள் சொத்துக்களால் ஆதாயமடைவீர்கள். sani peyarchi 2024 இன் படி உங்கள் உறவினர்கள் யாரேனும் உதவியால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் அல்ல, கடின உழைப்பின் அடிப்படையில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் சம்பளத்தை அதிகரிக்க விரும்பினால் மே 2024க்குப் பிறகு நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். ஜூன் 29, 2024 முதல் நவம்பர் 15, 2024 வரை சனி வக்ர நிலையில் மாறும் போது உங்கள் தொழிலுக்கு நல்ல நேரம் தொடங்கும். நிதி ஆதாயங்களில் நீங்கள் திருப்தி அடைவீர்கள். உங்கள் உறவுகளிலும் மகிழ்ச்சி இருக்கும். இதனுடன் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவையும் பெறுவீர்கள். பிப்ரவரி 11, 2024 மற்றும் மார்ச் 18, 2024க்கு இடையில் சனி வக்ர நிலையில் இருக்கும். இதன் காரணமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல பலன்களைப் பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் மனம் பாதுகாப்பின்மை உணர்வுகளால் சூழப்பட்டிருக்கலாம். இதற்குப் பிறகு மார்ச் 18, 2024 அன்று கும்பத்தில் சனி உதயமாகும் மற்றும் இந்த நேரமும் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்காது. இந்த நேரத்தில் உங்கள் மகிழ்ச்சி குறையக்கூடும், மேலும் நீங்கள் உடல்நலப் பிரச்சினைகளுக்கு பயப்படுவீர்கள். இருப்பினும் நீங்கள் அதிகம் கவலைப்படத் தேவையில்லை.